உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, கேள்வி பதில் நிகழ்ச்சியில் இருநூத்தி முப்பத்தி ஐந்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். இருநூத்தி முப்பத்தி நான்கில் சில பயனுள்ள விஷயங்கள்லாம் நம்ம பார்த்தோம். இதில் பார்த்தீங்கன்னா கோபிநாதன் எட்டு பத்து ரெண்டாயிரத்தி ஒன்று நாட்றாம்பள்ளி, படிப்பை முடித்து விட்டான், ஜாப் கிடைக்குமா, வெளியூரில் ஜாப் கிடைக்குமா, உள்ளூரில் தொழில் செய்யலாமா? நல்ல கேள்வி ஐயா. நாட்றாம்பள்ளி உங்கள் பிரண்டு விசுவாசி, என் பையனுடைய ஜாதகம். என்றைக்குமே நம்ம நட்புடன் இருப்போம், நலமுடன் இருப்போம். வெளியூர் வேலை கிடைக்குமா? வெளியூர் வேலை, வெளி வெளியூர் வேலையினாலே ஆறுக்கு அப்புறம் ஒம்பது, இன்னொன்று பன்னிரெண்டு இந்த பாவகம். இது லக்னாதிபதியினுடைய தொடர்போ இதெல்லாம். இப்போ எனக்கு லக்னாதிபதி பன்னிரெண்டில், வேலையே வெளியூரில் தான் கிடைச்சிது. அந்த மாதிரி எட்டு பத்து ரெண்டாயிரத்தி ஒன்று காலை ஐந்து பதினஞ்சு ராகுனுடைய திசை. இந்த லக்கணத்துக்கு லக்னாதிபதி எங்கே இருக்கிறார் அப்படின்னா ரெண்டாம் இடத்திலே இருக்கிறார். ராகு திசையில் சந்திரனுடைய புத்தி. ராகு வெளிநாட்டு கிரகம், பத்தாம் இடத்தில் ராகு. இவருக்கு பத்து கூடையவனும் ரெண்டாம் இடத்தில். பொதுவாக பத்தில் ஒரு பாவி இருக்கணும்னு சொல்லுவாங்க. இந்த பையனை என்ன செய்யுங்க, கொஞ்சம் கொஞ்சம் வெளியில் தூரத்தில் போயிட்டு இன்னும் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் வேலை பார்க்க வைங்க. வேலை பார்த்ததுக்கப்புறம் உங்களுடைய, ஏன்னா அவருக்கு ஐந்தாம் பாவாதிபதி பாக்கியஸ்தானத்தில் அவருடைய பூர்வீக சொந்த ஊர்லேயே நல்ல முன்னேற்றமும் மேன்மையும் பெறுவதற்குண்டான அந்த சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஐந்தாம் பாவாதிபதி வக்ரம், அந்த திசை வந்து அவருக்கு வரும்பொழுது தான் அதை பற்றி நம்ம யோசிக்கணும். ஆக லக்னாதிபதி வக்ரம் பெற்று இருக்கிறதுனால வெளியூரில் போய் வேலை பார்க்குறது நல்லது. இப்போ எனக்கெல்லாம் லக்னாதிபதி வக்ரம், மைக்ரேட் ஆகி வெளியூருக்கு போயிட்டோம் வந்துட்டோம். சரிங்களா? ரமேஷ், புதன் திசா எப்படி இருக்கும்? ஒரே கேள்விதான். அப்போது சனி திசையில் கஷ்டப்பட்டிருக்காரு, புதனாவது நமக்கு ஒரு நல்ல வழியை காட்டாதாங்கிற ஒரு நம்பிக்கையில் இருக்கார். பன்னிரெண்டு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்பது லக்கணத்துக்கு ஆகாத, அதாவது சனிக்கு ஆகாத லக்கணமாக இருந்திருக்கும்னு நான் சந்தேகப்படுறேன் அந்த கேள்வியில். சனிக்கு ஆகாத லக்கணம்.
சனிக்கு ஆகாத லக்கணம் கிடையாது. தசாநாதனே வக்கரமாகி ரெண்டாம் பாவாதிபதியே வக்கரமாயிட்டார். சரிங்களா? இப்போ புதன் அப்படிங்கிறது இந்த ஜாதகத்தில் புதன் வந்து பத்தாம் பாவாதிபதி, ஏழுக்குடையவன், பாக்கியஸ்தானத்தில் பாவக சக்கரத்தில். அப்போ புதன் யாருடைய நட்சத்திரத்தில் இருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியனுடைய ஸ்டார். சரிங்களா? சூரியன் வந்து எங்கே இருக்கிறாருன்னா திக்பலம் பெற்று பத்தாம் இடத்துல லக்னாதிபதியோடு இருக்கிறார். காலம் கடந்து ஆறிலிருந்து அறுபது வரை படம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி கடந்த பத்தொம்போது வருஷம் ரமேஷ் அவர்கள் ரெண்டாம் பாவாதிபதி போய் நீசமாகி, குடும்பாதிபதி நீசம், வரவு செலவு நீசம். அந்த சனி வந்து யாருடைய நட்சத்திரத்தில் இருக்குது? சுக்கிரஞ்சாரத்தில். சுக்கிரன் பகை வீட்டுக்கு போயிட்டார். எல்லாம் வந்து பண்ணி உறவுகள், சொந்த பந்தங்கள் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக லேயர் லேயராக விலகி வந்திருப்பீங்க. அடுத்தது உங்களுக்கு உங்களுக்கு பிரகாசமான ஒரு எதிர்காலம் அந்த புதன் திசையில் இருக்குது. புதன் திசை ஆரம்பித்தாச்சு. தன் திசை தன் புத்தி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் கரெக்டாக அந்த ஆறாவது மாதத்தோடு முடியுது. அதன் பிறகு ஒரு அப்பாயின்மெண்ட் எடுத்துகிட்டு வாங்க, நான் உங்களுக்கு ஒரு நல்ல வழி காட்டுறேன். சரிங்களா? ரஜ்ஜு தட்டினால் மரணமா? அபிராமி, thank you sir. பயமுறுத்தாமல் அழகாக தெளிவாக மனசில் வந்து நம்பிக்கை கொடுக்குற மாதிரி பேசுகிறீங்க, ரொம்ப நன்றி. உண்மையை பேசுகிறேன் சாமி, உண்மையை சொன்னேன். ஒரு படத்தில் சீட்டு கிடச்சிருச்சா? கிடச்சிருச்சு. என்ன சொன்னீங்க? உண்மையை சொன்னேன். ரஜ்ஜு தட்டினால் மரணமா? அப்போ காதலர்கள்லாம் எங்கே போவாங்க? பிரித்து வச்சிடலாமா? அப்போ உண்மையை சொன்னேன். எத்தனையோ கல்யாணங்கள் தைரியமாக பண்ணியிருக்கிறீங்க. அதாவது இன்னாருக்கு இன்னார் யார் என்று தெரியாது. எங்களுடைய முன்னோர்கள் எங்களுக்கு ஒரு அட்டவணை கொடுத்துருக்காங்க. அட்டவணையில் உள்ளதை மட்டும் வாங்குங்க, அதில் வாங்காதீங்கன்ட்டாங்க. நாங்கள் என்ன செய்வோம்? ஒரே இது எங்களுடைய மென்டாலிட்டி, அட்டவணையில் உள்ளதை வாங்கிட்டே இருப்போம். அட்டவணையில் சொல்லாததை வேதை, ரஜ்ஜு, இதில் இந்த பொருத்தெல்லாம் இல்லைன்னா வேண்டாம், யோனி வேண்டான்றோம். சரி, வேணும்னு நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்துட்டீங்க, அதுக்கு தாங்க அந்த வீடியோ. ரெண்டு பேரும் சேர்ந்தாச்சு. அதே உத்தரகாலாமிர்த நூலில் மனப்பொருத்தம்ன்ற ஒன்று இருந்தால் பொருத்தமே பார்க்காம கல்யாணம் பண்ணுன்னு காளிதாசர் சொல்கிறார்ல. அப்போ போட்டு குழப்பிக்க கூடாது. லவ் மேரேஜ், நீங்கள் மேரேஜ் மேட்சிங் வராதிங்க, டைம் வேஸ்ட், காசு வேஸ்ட். சார், கடக லக்கணமும் தசாபுத்தியும். கடக லக்கணத்திற்கு சனி ஆட்சினா குடும்பாதிபதி பிரிச்சுட்டு தான் விடும். குரு பார்வை சூப்பர், சேர்க்கை இல்லைன்னா அப்படிங்கிறார். அதான் அவருடைய அனுபவத்தை சொல்கிறார். ஜோதிட ஆர்வலராக இருக்கலாம் அல்லது ஜோசியக்காரராக இருக்கலாம். கடக லக்கணத்திற்கு ஏழில் சனி திக்பலம், ஆனால் ஏழாம் பாவகத்தில் தீயக்குள் தானே, அதனால் வந்து அது ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது.
இரநூத்தி முப்பத்தி ரெண்டு கரெக்டாக பார்த்துட்டு சரவணன், கால சர்ப்ப தோஷம் கால சர்ப்ப யோகம் விளக்கம் தேவை. எனது ஜாதகம் கால சர்ப்ப தோஷம் இல்லை, யோகமா? நல்ல கேள்வி சிதம்பரம். நான் ஏற்கனவே இதுக்கு தான் வீடியோ போட்டிருக்கேனே சாமி. எனக்கு கிடைத்தது ரெண்டாயிரத்தி மூணு காமராஜர் யூனிவர்சிட்டியில் படிக்கும்பொழுது. கிரகங்கள் அருள் டீம் பொருள் டீம்னு ரெண்டு டீம் இருக்குது. அருள் டீமுக்கு ஹெட்டு வந்து குரு, பொருள் டீமுக்கு ஹெட்டு வந்து சுக்கிரன். இதுதான். அந்த கேது வந்து குருவோடு சேர்ந்து வரும், ராகு சுக்கிரனோட சேர்ந்து வரும். அதனால தான் ராகு பேராசைக்காரன், குருவோட சேர்ந்ததுனால ஞானக்காரகன் கேது. புரியுதுங்களா? ஆக ஒரு கோள்கள் எல்லாமே நீள்வட்ட பாதையில் சூரியனை சுற்றி கிளாக் வைஸ் சுற்றி வரும்போது இந்த ரெண்டு கோள்களும் ஆன்டி கிளாக் வைஸாக போகும். எல்லா கோள்களும் அந்த ராகுவை நோக்கி, ராகு ஃபில்டர் பண்ணுது. இந்த ஸ்க்ரீனில் காட்டுறேன், சரவணன் ஜாதகத்தில் வச்சுட்டே சொல்கிறேன். பத்து ரெண்டு எண்பத்தொம்போது, பத்து ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது, இருபது பதினஞ்சு. இந்த கோள்கள் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு காலசர்ப்ப தோஷமும் கிடையாது, காலசர்ப்ப யோகமும் கிடையாது. கோள்கள்லாம் அணிவகுத்து இந்த ராகு கேதுக்கள் இருக்கு இல்லையா, ஒன்று அதுக்குள்ளார ஃபுல்லாக கேதுவை நோக்கி எல்லா கோள்களும் போச்சுன்னா இது ராஜ் இது வந்து காலசர்ப்ப யோகம். இதே வந்துட்டு எல்லா கோள்களும் இந்த லக்கணத்துக்கு கீழே இருந்து ராகுவை நோக்கி போச்சுன்னா பொருளாதார ஆசையில் ஜாதகன் அதில் திளைத்து அதை நோக்கி போவான். இதுக்கு பேர் வந்து காலசர்ப்ப தோஷம். பொருளை தேடிய வாழ்க்கை, இது அருளை தேடிய வாழ்க்கை, இவ்வளோதான். அது சரவணனது எந்த தோஷமும் இல்லை. குழந்தை எப்போ கிடைக்கும்? இது ஆண் ஜாதகமா பெண் ஜாதகமா சாமி? நேம் ஜெனிஃபர். அப்போ பெண் குழந்தை, பெண் ஜாதகம். சரி, இதில் ரெண்டு விஷயங்கள் இருக்குது. பெண்களுக்கு ஒன்பதாம் பாவத்தையும் பார்க்கணும், பலதீபிகளை சொல்லப்பட்டது. நான் அதை பார்த்துட்டு தான் இருக்கேன். ஒன்பதாம் பாவகம் கெட்டிருந்தாலுமே சிலருக்கு குழந்தை கிடைக்கல. பன்னெண்டு இருபது பிஎம்.
கல்யாணம் எப்போ ஆச்சுன்னு போடல. ராகுனுடைய திசை போயிட்டுருக்கு, சரிங்களா? ராகு வந்து பதினொன்றாம் இடத்துல இருந்ததுன்னா அதனுடைய விஷன் பார்வை வந்து ஐந்தாம் பாவத்துக்கு போகும். ஐந்தாம் பாவாதிபதி இங்கே நீசமாகி இந்த ஜாதகத்தில் பாக்கியாதிபதி வக்கரமாயிருக்கு, ஒன்பது குடையவன். இப்போ கேள்வி ஒன்பதாம் பாவத்தை சொன்னேன் இல்லையா, இந்த பெண்ணுடைய கேள்வி பாருங்கள், புதனுடைய புத்தி போயிட்டுருக்கு. கேள்வி நம்மளே சொல்லலாம், அதையும் பழைய வீடியோக்கள் பார்த்தீங்கன்னா ஜோதிட ஆர்வலருக்கு புரியும். தசாபுத்தி அந்தரம் கூறும் உங்களுடைய கேள்வி என்னன்னு. புத்தி வந்து பாக்கியத்தை பற்றி கேட்குது, குழந்தை கிடைக்குமா, அது வக்கரமாயிருக்கு, ரைட். அந்தரம் என்ன சொல்லுது? ராகுவோட அந்தரம், அந்த பாக்கியாதிபதியோட ராகு சேர்க்கை, ராகுனுடைய திசை, இது எல்லாமே கொஞ்சம் நீங்கள் வந்து இதை ஹாஸ்பிட்டல் போய் தான் கிளியர் ஆகும் சாமி. இயற்கையாக குழந்தை கிடைக்கிறதுக்கு என்னுடைய அனுபவத்தில் வாய்ப்புகள் மிக குறைவாக இருக்குது. ஒன்று, உங்களுக்கு ஏதாவது வந்து உடலில் பிரச்சனைகள், இதெல்லாமே வந்துட்டு கர்ப்பப்பை கோளாறுகள். ஏன்னா பாக்கியங்கிறது குழந்தை பாக்கியத்தை இயற்கையாக கொடுக்கக்கூடிய பிளான்ட் வந்து உங்களுக்கு புதன் அது வக்கரமாக இருக்குது. அதனால் உங்கள் கணவருடைய ஜாதகத்தை மெயினாக பாருங்கள். தங்கராஜ் அவர்கள் நன்றி ஐயா, தொடரட்டும் உங்கள் பணி, சமூக பணி, வாழ்த்துக்கள், நன்றி. லக்ஷ்மணன் அவர்கள், சனி திசை என்ன செய்யும் சார்? சனி திசை உழைப்பால் உயர்த்தும். சனி ரெண்டு விதம் இருக்குது. ஒன்று, லக்கணத்துக்கு பாதகாதிபதியாக வந்ததுன்னா பாதகத்தையும், சாதகாதிபதியாக வந்தால் சாதகத்தையும் செய்யும். சனி அப்படி கொடுத்தால் யார் தடுப்பார்? அதே மாதிரி சனி கெடுத்தால் யாராலையும் அதை குறுக்க வந்து தடுக்க முடியாது. ரெண்டுமே யார் தடுப்பார், யார் தடுப்பார்? சனி கெடுத்தால் யார் தடுப்பார், சனி கொடுத்தால் யார் தடுப்பார்? அதுக்கு என்னன்னு பார்ப்போம். இதெல்லாம் நம்ம தெளிவாக அந்த சனியை பற்றி பேசுகிறதுக்கு ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷம், குறைஞ்சது ஒரு பத்து ஆண்டுகளாவது இந்த சனி திசை ஜாதகங்கள்லாம் நிறையா பார்க்கணும். பார்த்து எந்த மாதிரி ரூபத்தில் அது வேலை செய்யுது, எப்படி அவங்களுக்கு நன்மை செஞ்சுது. சார் இதில் தான் சார் நான் வந்து ரிஷப லக்கணக்காரர் சொல்கிறார், இதில் தாங்க நான் நல்லா வந்தேங்க மேலே. ஒரு பக்கம் பாதகாதிபதி, இன்னொரு பக்கம் சாதகாதிபதி. பது பதினெட்டு மூணு அறுபத்தி நாலு இரவு பதினெட்டு, சிம்ம லக்கணம்.
சனி வந்து இந்த ஜாதகத்துக்கு ருணரோக சத்ரு, கடன் நோய் எதிரிக்கு உண்டானது. அது ஏழாம் இடத்துல இருக்கக்கூடாது பொதுவாக. இந்த கடன் ருணரோக சத்ரு திக்பலம் பெறுறாரு. அதே மாதிரி செவ்வாய் அங்கே சேர்ந்து இருக்கிறது அவ்வளோ சிறப்பில்லை. இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் சனி மகாதிசை வந்து இவருக்கு கடன் நோய் எதிரிகளை கொடுக்கும். அதே மாதிரி உறவுகள் பகையாகும், நண்பர்கள் கூட்டு தொழில், அதனால் வரக்கூடிய பிரச்சனைகள், எதிரில் ஏமாற்றம் அடையக்கூடியவர். ஜாதகர் நேர்மையானவர், ஆனால் எளிதில் ஏமாற்றம் அடையக்கூடியவர். அதே மாதிரி இந்த சிம்ம லக்கணத்துக்கு இந்த சனி வந்து பார்த்திங்கன்னா ஏழாம் இடத்துல இருந்தாலும் பாவக சக்கரத்தில் அது ஆறாம் இடத்துல இருக்குது. ஆறாம் இடத்துல இருந்து யாருடைய நட்சத்திர சாரம் பெறுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே செவ்வாயினுடைய சாரம், செவ்வாய் ஏழாம் இடத்துல இருக்குது. ஆக ஏழாம் பாவங்கிறது பொதுவாக பாதகாதிபதி ஏழாம் இடத்தில், இப்படி கூட எடுத்துக்கலாம். ஸ்திர லக்கணத்திற்கு ஒன்பது கூடியவன் செவ்வாய் பா ஏழில். இவர் ஏதாவது பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணியிருந்தாருன்னா லாஸ் ஆகிருப்பார். என்ன நிலைமைங்கிறது கீழே பதில் போட்டாருன்னா தான் உலகத்துக்கே தெரியும். Lakshmi Narasimhan sir, free service பண்ணுறீங்க. Pondicherry Budhan with Rahu in one degree will affect future studies. அதாவதுங்க ராகு ப்ளஸ் புதன் ஒரு டிகிரியில் இருக்குது அப்படின்னா ரெண்டில் ஏதாவது ஒரு திசை நடந்துச்சு அப்படின்னா ரிசர்ச் ஓரியன்டில் கொண்டு போகலாம். ராகு உடனே படிப்பை தடுக்காது சார். ராகு வந்து சயின்டிஸ்ட்டு சார், சயின்ஸ். ராகு கேதெல்லாம் வந்து மெடிக்கல் ஃபீல்டுக்கு வரக்கூடியது, சரிங்களா? இதில் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பத்து, இருபத்தொன்று இருபத்தஞ்சு. அந்த திசை நடக்குதான்னு பார்க்கணும். புதன் திசை நடக்குதா? பதினாறு வருஷத்துக்கு அப்புறம் புதன் வரும், சரிங்களா? இந்த புதன் வந்து ஆறாம் இடத்துல, பத்தாம் பாவாதிபதி செவ்வாய். இது நல்ல மெடிக்கல் ரிலேட்டட் ஜாதகம். மெடிக்கல் ரிலேட்டடாக இது படிக்கலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு மேலே புதன் கர்மா உண்டான பத்துக்குடையவன் ப்ளஸ் ராகு எல்லாம் சேர்ந்து ஆறாம் இடத்துல இருக்கிறது நல்லது. மூணு பன்னெண்டு கூடையவன் ஆறில் இருப்பது ரொம்ப நல்ல விசேஷம். கடக லக்கணத்திற்கு பத்து கூடையவன் செவ்வாய் மெடிக்கல் பிளானட், மெடிக்கல் பிளானட்டோட சேர்ந்த திசாநாதன். அடுத்தது மெடிக்கலுக்கு உண்டான ரிசர்ச்சுக்கு உண்டான விருச்சிக ராசி, அதனுடைய அதிபதி செவ்வாய். இது எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அற்புதமாக நீங்கள் வந்து அந்த பையனை வந்து மெடிக்கல் ஃபீல்டுக்குள்ளார கொண்டு போங்க சார்.
Thank you sir, God bless you sir, God bless you. ஐந்தாம் பாவாதிபதி கெட்டு திசை நடந்தால், ஐந்தில் ராகு குரு இருந்தால் என்ன லக்கணம்? நவீன், ஐந்தில் ராகு குரு இருந்தால்னு மூணு தடவை கேட்டிருக்கிறீங்க, என்ன லக்கணம்னு போடலையே சாமி. ஐயா மகர லக்கணம், குரு ப்ளஸ் சூ சூரியன் ப்ளஸ் குரு ப்ளஸ் கேது இணைவு எப்படி இருக்கும்? எங்கே இருக்கிறாங்க அவங்க? மகர லக்கணத்திலே இருக்காங்களா? சனி செவ்வாய் புதன் இணைவு எப்படி இருக்கும்? இது ஜென்ரலான கேள்வி, தெளிவாக கேட்டிங்கன்னா சொல்ல முடியும். முதல் திருமணம் நிலைக்கவில்லையே ஏன்? பெண் ஜாதகத்தில் ரிஷப லக்கணம், கும்ப ராசி, பூரட்டாதி நட்சத்திரம், லக்னாதிபதியும் கலத்திரக்காரகனான சுக்கிரன் நான்காம் இடமான சிம்மத்தில் ராகு மற்றும் புதனுடன் இருந்து ஏழாம் அதிபதி செவ்வாய் ஐந்தாம் இடமான கன்னி ராசியிலிருந்து சனியின் ஏழாம் பார்வையை பதினொன்றாம் இடமான மீனத்திலிருந்து வாங்கினால் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் ஐயா? எட்டாம் அதிபதி குரு மகரத்தில் நீசம். இதுக்கு உண்டான பதிலை நான் வந்து வீடியோவாக மக்களுக்கு காட்டி சொல்ல முடியாது. ஆக இது எல்லாமே வந்து நீங்கள் டேட்டா பர்த்து டைம் கொடுங்கன்னு நிறைய டைம் சொல்லிட்டேன். டாக்டர் பி சதீஷ் அவர் பார்த்தீங்கன்னா நல்ல கேள்வி லாஜிக்கோடு கேட்டிருக்கிறார். எனக்கு என்னுடைய மைண்ட் செட், நான் அங்கே பார்ப்பேன், ராசி, நவாம்சம், பாவக சக்கரம், ஷட்பலம் எல்லாம் ஒரே ஸ்க்ரீனில் காட்டுறேன்ல, இதெல்லாம் பார்த்துட்டு தேவைன்னா சிக்னிஃபிகேஷன்ஸ் போவேன், அதாவது கேபி சிஸ்டம் இல்லாத போது இதுலேயே நம்ம கேட்ட கேள்விக்கு உங்கள் கேள்விக்கு என்னுடைய பதில் இருக்கும், அவங்களும் ஓகே கரெக்டுன்ட்டு போயிடுவாங்க. இதுதான் சார் ராகுவின் தொழில். ஐயா வணக்கம். ரிஷபராசி, ரோகிணி நட்சத்திரம், தனுசு லக்னம், லக்னத்தில் குரு தனித்து ரிஷபத்தில் சனிச்சந்திரன் சேர்க்கை, என்ன தொழில் செய்யலாம்? தற்போது சனி திசை சுயபுத்தி நடக்கிறது. உங்களுக்கெல்லாம் தனுசு லக்கணம் வீடியோவிலே போட்டேன் சார், அதை பாருங்கள். இங்கே வரணும்னா டேட்டா பொறுத்து டைம் வேணும். அந்த வீடியோவில் சொன்ன அத்தனை தொழில்களில் எது வேணாலும் செய்யலாம். திருமணம் எப்போது நடக்கும்? அவர் வெளிநாட்டில் எட்டு வருடங்களாக வேலை பார்க்கிறார். இது நல்ல கேள்வி. கலையரசன், திருமணம் எப்பொழுது? திருமணம் எப்போது என்று தீர்மானிக்கும் ஜோதிட கால்குலேஷன் எல்லாம் மீறி சில கிரகங்கள் தோஷமாக அங்கம் வகித்து கொண்டு ஜோதிடர் சொல்லக்கூடிய திசாபுத்தி அந்தரத்தையும் கடந்து திருமணம் ஆகாமல் இருப்பதற்கு அதில் ஏற்படுத்தப்பட்ட சில தோஷங்கள் கோட்பாடு தான். செவ்வாய் தோஷம், இப்போ நாகத ராகு கேது தோஷம், இதிலெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியல. இந்த திசாபுத்தியே தோற்று போகக்கூடிய அளவுக்கு நீங்கள் விரும்பினா தானே சார். ஒரு பொண்ணு பிடிச்சிருக்கு, அடுத்த நிமிஷம் பொருத்தம் பார்க்க போகிறீங்க, ஒன்று சுத்த ஜாதகம், இன்னொன்று ராகு கேது, அவ்வளோதான், அப்படியே நின்று போயிடும். ஏன் நிற்கிது? ராகு கேது காரங்களுக்கு சுத்த ஜாதகக்காரங்க ஒத்து வர மாட்டாங்க. இப்போ தசாபத்திகள் அந்தரம்லாம் ஓடிட்டு இருக்கும்.
காரைக்கால். தனுசு லக்னம், லக்னத்தில் ராகு, ஏழுல கேது, முப்பத்தி நாலு வயசாச்சு, இன்னும் மேரேஜ் ஆகலை. பார்த்தீங்களா? இதான் ரெண்டு லக் குடும்பஸ்தானத்தில் சனி. முப்பத்தி நாலு வயசுக்குள்ளார எத்தனை குருபலம் வந்திருக்கும் இவருக்கு? இதுக்கு போன வருஷம் குருபலன் இருந்தது, ஏன் நடக்கலை? அதுக்கு முந்தின வருஷத்துக்கு முந்தின வருஷம் குருபலன் இருந்தது. முப்பத்தி மூணு முப்பத்தி மூணு வயசுனா இப்போ முப்பத்தி ரெண்டில் ஒரு குருபலன் இருந்தது, அடுத்தது முப்பதில் ஒரு குருபலன் இருந்தது, அதுக்கப்புறம் இருபத்தி ஏழு இருபத்தெட்டில் ஒரு குருபலன் இருந்தது. இங்கெல்லாம் நடக்கவே இல்லை. இதை வச்சு தானே ஜோசியர் சொல்கிறாங்க. சரி, புதன் திசை ஓடிட்டு இருக்கு. சந்திரனுடைய புத்தி, சந்திரன் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த லக்கணத்துக்கு அட்டமாதிபதி எட்டுக்குடையவன், எட்டுக்குடையவன் பன்னிரெண்டில். சரி, அந்த பதினாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ப பதினஞ்சு பத்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் இப்போ அந்தரம் வந்து லக்கணத்திலே இருந்துக்கிட்டு ராகுனுடைய அந்தரம். ஏழுக்குடையவன் ஒன்பதில், ஒன்பதாம் இடம்ங்கிறது இவர் வெளிநாட்டில் இருக்கிறாரு. திருமணம் எப்போது நடக்கும்? எட்டு வருடமாக வேலை பார்க்குறாரு. இவர் எவ்வளோ காலம் வேணாலும் வேலை பார்க்கலாங்க. வெளிநாட்டுக்கு வந்து வேலை பார்க்குறதுக்கு உண்டான அமைப்பு சாத்தியக்கூறுகள் லக்னாதிபதியும் பத்தாம் பாவாதிபதி புதனும் ஒன்பதாம் பாவாதிபதி சூரியனும் சேர்ந்து ஒன்பதாம் பாவகத்திலே இருப்பதால் தர்ம கர்மாதிபதி யோகத்தினுடைய பலன் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா? தர்ம கர்மாதிபதியினுடைய பலன் தெளிவாக நான் உங்களுக்கு இவர் ஜாதகத்திலேருந்து உதாரண ஜாதகமாக எடுத்துக்கலாம். இவர் வெளிநாட்டில் எட்டு வருஷமாக ஒர்க் பண்ணுறாரு. அந்த எட்டு வருஷமாங்கிறது வந்து சனி திசையிலேருந்தே அவர் அங்கே போயிருக்கிறார். ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து புதனுடைய திசை. ஆக வெளிநாடு ஓகே. இப்போ திருமணத்துக்கு என்ன தடங்கள்? லக்கணத்துக்கு ஏழில் ரா கேது, லக்கணத்தில் ராகு. அந்த ராகு கேது இந்த பிரச்சனை தான் இடிச்சிக்கிட்டு இருக்கு. இப்போ நான் மறுபடியும் மீண்டும் குருபலனுக்கு தான் வரணும். வேறு ஜோசியர் என்ன பண்ணுவாங்க? குருபலனுக்கு வரும்பொழுது அடுத்த இப்போதைக்கு குரு வக்ர குரு பயிற்சி வந்து இவருக்கு சாதகமாக இருக்குது. இந்த நூற்றி இருபது நாள் பிப்ரவரி மாதத்துக்குள்ளார வேக வேகமாக பாருங்கள். நீங்கள் உள்ளூரில் மாப்பிள்ளை இருந்தால் தான் கல்யாணம் பொண்ணு கொடுப்பாங்களான்னா வெளிநாட்டிலேருந்து வர சொல்லிடுங்க. கல்யாணத்தை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் குடும்பத்தோடு அங்கே போக சொல்லிடுங்க. இதுதான் அவருக்கு தேர்வு. ஜாதக அடிப்படையில் வந்து வெளிநாட்டில் அவர் எத்தனை காலம் வேணாலும் இருக்கலாம், அவருடைய எதிர்காலங்கள் சிறப்பாக இருக்கிறது. என்ன நேயர்களே, இருநூத்தி முப்பத்தி ஐந்தில் பிரயோஜனமான சில கேள்விகளுக்கு எனது பட்டறிவில் பட்ட விஷய ஞானங்களை கொண்டு பதில் உரைத்திருக்கிறோம். இனி தயவுசெய்து டேட் ஆஃப் பர்த் டைம் மட்டும் போட்டு கேள்வி மட்டும் போடுங்க. குரு இங்கே பார்க்குறாரு அங்கே பார்க்குறாரு அதெல்லாம் நீங்கள் பார்க்காதீங்க. அதெல்லாம் நிறைய கால்குலேஷன் நான் இதிலே நான் பார்த்து உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? என்று உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக அடுத்த இருநூத்தி முப்பத்தி ஆறில் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.